நாளைக்கு ஸ்கூல் ஓப்பனிங், அதுக்காக எல்லா பேரண்ட்டும் இன்றைக்கி பர்ச்சேசிங்கில் இருப்போம். நான் ஸ்கூல் things என்னென்ன வாங்கியிருக்கேன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Welcome to Nnf vlogs.
நான் உண்மையா கேட்டால்
First எடுத்தோடனே பாக்ஸு, கால்குலேட்டர் பாக்ஸ் தான்.
நம்ம வேணும்னா
வெளியில் வந்து பார்பல் இது மாதிரி இருக்கும், ஸ்கொயர் ஷேப்பில். நம்ம வந்து இப்படி அமுத்தணும்னு வச்சுக்கோங்க, பின்னாடி திருப்பிக்கும். இங்கிட்டு நம்ம முன்னாடியே திருப்பிக்கலாம், பின்னாடி திருப்பிக்கலாம். அப்படி மாடலில் தான் இருக்குது. பிங்க் அண்ட் பர்பிளில் தான் இருக்குது. நான் ப்ளூ கலர் தேடினேன், கிடைக்கல. ஷார்ப்னர் இருக்குது. அப்புறம் பேனா, ப்ளூ பேனா, பேனா, air cartridge, ink pen, eraser, sharpener எல்லாம் டூ டூஸாக வாங்கியாச்சு. லஞ்ச் பேக் நல்லா ஜிப் மாடல். இங்கேன ஒரு ஜிப் இருக்குது, அங்கிட்ட ஒரு பெரிய ஜிப், நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்புறம் ஸ்வீட்ஸும் வாங்கியாச்சு, டவல், அப்புறம் பென்சில் பாக்ஸ், ஸ்நாக்ஸ் பாக்ஸ் பாருங்களேன், ரெண்டு சின்ன பாக்ஸு, அது கீழே நம்ம வச்சுக்கலாம். ஏதாவது நட்ஸு, இதை நட்ஸ்லாம் கொடுத்துக்கிறக்காக சின்ன சின்ன பாக்ஸ் இருக்குது. அப்புறம் இது லஞ்ச் பாக்ஸு, ரெண்டு அடுக்கு தான் வேணும்னு சொல்லிட்டான். சிம்பிளாக வாங்கிக்கலாம், சின்னதாக வாங்கிக்கலாம்னு சொன்னால் கேட்கவே இல்லை. என் பையனுக்கு இதுதான் பிடிச்சிருந்துச்சு. அதான் ப்ளூ கலர்லேயே வாங்கியாச்சு. பிளாக் கலர் தேடிட்டு இருந்தார், ப்ளூ கலர் அவருக்கு பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் அவர் தான் செலெக்ஷன் பண்ணியாச்சு. நல்லா அடுக்கு சூப்பராக இருந்துச்சு. பேக் க்ரீன் கலர், பிளாக்கும் இதுலேயும் பிளாக் பார்த்தோம், பிளாக் கிடைக்கல. நல்லா வெயிட்டும் தாங்கணும், நல்லா இருக்கணும். சரி, க்ரீன் நல்லா இருந்துச்சு. நல்லா ஜிப்பு எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஆமாம்,
பாருங்கள், உள்ளுக்குள்ளெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள்.
காலையில் கொடுப்பியா? அதான் கேட்குறேன் உன்ட்ட.
அப்புறம் இருந்தீங்கன்னா சித்தி பிளாஸ்டிக் கடையில் ஸ்கூல் திங்ஸ்லாம் வாங்கினேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஒரு தடவை விசிட் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.